X plus 3 முழுவதின் கணம் விரித்து எழுதுக, அதான் கேள்வி. இப்ப பாருங்க, இப்ப இந்த விட்டு விரிவு அவங்க கேட்டிருக்காங்கன்னு சொன்னா நம்ம இத எல்லாரும் மாதிரி ஈருறுப்பு கோவையில கொண்டு போயிட்டு பெருக்கிக்கிட்டு அப்படி இப்படி கஷ்டப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. லேசான ட்ரிக்கான ஒரு மெத்தட் இருக்கு, அது என்னன்னு பாருங்க. சரியா? இங்க பாருங்க, இப்ப நான் இன்னொன்னு எழுதுறேன் பாருங்க. A plus B முழுவதின் கணத்தின் விரிவு எல்லாத்துக்கும் தெரியும், விளங்குதா? A plus B முழுவதின் கணத்தின் விரிவு எல்லாத்துக்கும் தெரியும். அதுல கணத்தின் விரிவு எப்படி இருக்கும்? ஏ கணம் பிளஸ் 3 ஏ வர்க்கம் பி பிளஸ் 3 ஏ பி வர்க்கம் சக பி கணம். இதுதான் என்னது? ஏ பிளஸ் பி முழுவதின் கணத்தை விட்டு விரிவு. ரைட்டா? வாங்க. இப்ப பாருங்க, ஏ இருக்க இடத்துல எக்ஸ் இருக்கு, பி இருக்க இடத்துல 3 இருக்கு. ஆகவே என்ன லேசா எப்படி செஞ்சுக்கலாம்? இது விட்டு விரிவுல இது விட்டு விரிவை மேல பிரதியிடுறதன் மூலமா லேசா விரிவு எழுதிட்டு போயிடலாம். ரைட்? பாருங்க, அதை நான் எப்படி இது விட்டு விரிவுல இதுல இதை எப்படி பண்றேன்னு பாருங்க. ஏ இருக்க இடத்துல எக்ஸ் இருக்கு, ஆகவே எக்ஸ் கணம். சரியா? அதுக்கப்புறம் சக 3 ஏ வர்க்கம் இருந்தா அப்படிங்கிற என்ன வரும்? எக்ஸ் வர்க்கம் தர பி இருந்தா அங்க என்ன வரும்? 3. பிரக்கெட் பண்ணிக்கங்க, சக சயப்பில வராது. இங்க ஃபுல்லா சக இருக்கனால பிரச்சனை இல்லை. சய வந்துச்சுன்னு சொன்னா பிரக்கெட் பண்ணி செஞ்சா என்னைக்கு பிழை வராது. சக 3 ஏ இருக்க இடத்துல என்னத்தை போடணும்? எக்ஸ் போடணும். தர பி வர்க்கம்னு சொல்லிருக்கு, பி இருக்க இடத்துல 3 இருக்கு, ஆகவே 3இன் வர்க்கம். ரைட்? சக இது இப்படியே மேல வச்சுக்கணும். சக பி கணம், பி கணத்துல என்ன இருக்கு? 3 இருக்கு, 3 கணம். ரைட்டா? இப்ப இதை சுருக்கணும்னு சொன்னா எக்ஸ் பிளஸ் 3 முழுவதின் கணத்தின் விரிவு லேசா கிடைச்சது. பாருங்க, எக்ஸ் கணம் சக 3 தர 3 9 எக்ஸ் வர்க்கம் சக 3இன் வர்க்கம் 9, அதோட 3 பெருக்குனா 27 எக்ஸ் சக 3இன் கணம் என்ன? 27. ரைட்? பாருங்க, சுருக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆகவே எக்ஸ் பிளஸ் 3 முழுவதின் கணத்தின் விரிவு எக்ஸ் கணம் சக 9 எக்ஸ் வர்க்கம் பிளஸ் 27 எக்ஸ் பிளஸ் 27. சிம்பிளா முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். இதுதான் லேசா அந்த கேள்விக்காக விடை எடுக்கிற முறை. நோட் பண்ணிக்கோங்க.